மோடி அரசாங்கம் நடத்துகிற வாக்கு திருட்டை கண்டித்து, அதற்கு துணை போகிற இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் நாங்கள் போராடி வருகிறோம். ஒருவரோடு ஒருவர் பேசினால் ஒரு கூட்டணி வந்துடும்னா என்ன அவ்வளவு பலகீனமானவர்களா எல்லாரும் இருக்கலாம். மும்முனை போட்டிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்ப விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அவரு இருக்கலாம். இந்தியாவில் மோடி அரசாங்கம் நடத்துகிற வாக்கு திருட்டை கண்டித்து, அதற்கு துணை போகிற இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் நாங்கள் போராடி வருகிறோம். பல்வேறு இடங்களில் பரப்புரை, ஆர்ப்பாட்டம், கையெழுத்து இயக்கம் என்று பல்வேறு விதமான நடவடிக்கைகளின் மூலமாக மக்கள் மன்றத்தை சந்தித்து வருகிறோம். அதன் அடிப்படையில இன்றைக்கு இந்த மாவட்டத்துல எங்களுடைய தலைவர் பிரபு அவர்கள் தலைமையில கையெழுத்து இயக்கம் இன்றைக்கு துவக்கப்பட்டிருக்கிறது.
சார், இன்னைக்கு தமிழக விஜய் பேசியிருக்காரு, அந்த ஆலோசனை பேசியிருக்காரு. இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க கூட்டணி அமைப்பாங்கன்னு பாக்குறீங்களா இல்ல வேற ஏதாவது?
அமைக்க மாட்டோம். ஒருவரோடு ஒருவர் பேசினால் ஒரு கூட்டணி வந்துடும்னா என்ன அவ்வளவு பலகீனமானவர்களா எல்லாரும்?
அரை மணி நேரம் தொடர்ந்து பேசியிருக்காங்க.
ஏன் அரை மணி நேரம் தொடர்ந்து சார்? அரசியல் என்பது வேறு. நீங்க ஒருவரோடு பேசுவது என்பது நம்முடைய கொள்கையை விட்டு விடுவதற்காக. நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு கருத்தை சொல்லலாம். கருத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அதுல கூட்டணி கிடையாது. நான் இப்பயும் சொல்றேன், கூட்டணி என்பது ஒரு கட்சி எது செஞ்சாலும் ஆதரிக்கிறது என்பது கூட்டணி அல்ல. ஒரு தவறு நடந்துட்டா தோழமை உணர்வோடு அதை சுட்டி காட்டலாம். திருத்தப்படவில்லை என்றால் போராட்டம் கூட நடத்தலாம், தப்பு இல்லை. அடுத்தது ஒரு எதிர்கட்சியோட பேசிட்டதுனாலேயே கூட்டு வரும்னு சொன்னா தப்பு. அது அவ்வளவு பலகீனமானவர்கள் அல்ல நாம். அது யாரா இருந்தாலும், அவங்களா இருந்தாலும் சரி, நம்மளா இருந்தாலும் சரி, அது தவறான அனுமானங்கள்.
தமிழக பாஜக தலைவர் நாயினார் வந்து தமிழகத்தில் சுற்றுப்பயணம்.
ஏற்கனவே ஒருத்தர் சுற்றுப்பயணம் செஞ்சார், ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தல. அவரும் ஜெயிக்கல, அவங்க கட்சியும் ஜெயிக்கல. இப்ப இவங்க சுற்றுப்பயணம் செஞ்சா மட்டும் என்ன ஆயிடும் போது? அதே நிலைமைதான் வரப்போகுது. அதனால அதுக்காக ஒரு கேள்வி பதிலே தேவையில்லை, ஒன்றும் நடக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து இருமுனை போட்டியா மும்முனை போட்டியா இருக்குமா எப்படி இருக்கும்?
இருக்கலாம், மும்முனை போட்டிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்ப விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அவரு நிக்கலாம்.